தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறியுள்ள அந்த திணைக்களம் நாட்டினுள்ளும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கும் சிவப்பு வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமையான மழைவீழ்ச்சி பதிவாக கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த ஆண்டு இந்தியாவுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொலைநோக்கு ஆவணத்தை தனக்கு பின் பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி திசாநாயக்க டிசம்பர் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தனது இந்திய பயணத்தின் போது அப்போதைய ஜனாதிபதி விக்ரமசிங்க இரு நாடுகளுக்கும் இடையேயான பரஸ்பர ஒத்துழைப்பின் பகுதிகள், குறிப்பாக பொருளாதார கூட்டாண்மை வலியுறுத்தும் தொலைநோக்கு ஆவணத்தில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் கையெழுத்திட்டார். நானும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கையெழுத்திட்ட ஆவணத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் பகுதிகளை நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். அதை அவர் திசாநாயக்க முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றும் இந்த தொலைநோக்கு ஆவணத்தை நாம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் நான் கருதுகிறேன் என்று பிடிஐ இந்திய செய்தி நிறுவனமிடம் கூறிக்கொண்டார். இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் வித்யா விகார் பாடசாலையில் நடந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட விக்ரமசிங்க திசாநாயக்க அடுத்த மாதம் புதுடில்லி சென்று பிரதமர் மோடி மற்றும் பிற இந்திய தலைவர்களை சந்திக்கும் போது பரஸ்பர ஒத்துழைப்பு குறித்து வினவிய போது இவ்வாறு பதிலளித்துள்ளார்.